சரி சரி. ஸோ யாரும் யாரையும் தள்ளி விடாம, இடிச்சுக்காம, ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா சேஃபா இந்த மாரத்தான் வந்து ஸ்டார்ட் பண்ணி சேஃபா முடிக்கணும் தான் எங்களோட ஆசை.
எல்லாரும் வந்து நம்மளோட கொங்கு நாடு மேரத்தான் 2.0 வந்து ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. லாஸ்ட் இயர் நம்ம கொங்கு நாட்டில் கேன்சர் ரன்னுக்காக மேரத்தான் நடத்தினோம். இந்த இயர் அதே மாதிரி ஒரு சோஷியல் அவேர்னஸ் காஸ்க்காக நடத்தணும்னு நினைச்ச மேரத்தான் தான் இது. இது வந்து ஸ்ட்ரோக் அவேர்னஸ் மேரத்தான். வேர்ல்டில் இப்போ காமனாக இருக்கக்கூடிய ஹார்ட் டிசீஸ் மாதிரி ஸ்ட்ரோக், அதாவது நியூரலாஜிக்கல் நரம்பியல் சம்பந்தமான ஒரு பிரச்சனைக்காகத்தான் வந்து ஒரு அவேர்னஸ் மக்களிடையே போய் சேரணுங்கிறதுக்காகத்தான் இந்த மேரத்தான். ஒரு சில விஷயங்களை இமிடியேட்டா கண்டுபிடிச்சா, அதுக்கு இமிடியேட்டான ட்ரீட்மெண்ட் பண்ணா அந்த விஷயத்துல இருந்து அவங்க பேஷண்ட் சீக்கிரமா ரெக்கவர் ஆகி வர முடியும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் வந்து ஸ்ட்ரோக். ஸ்ட்ரோக் வந்த சிம்டம்ஸை மக்கள் அறிஞ்சு அதை இமீடியட்டா கண்டுபிடிச்சு பேஷண்ட்டை இமீடியட்டா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தாங்கன்னா அவங்கள ட்ரீட் பண்ணி அந்த ஸ்ட்ரோக்ல இருந்து அவங்க ரெக்கவர் ஆகிறது சீக்கிரமா பண்ண முடியும். ஸோ அதை பத்தி இன்னைக்கு பேசுறதுக்கு தான் நம்ம கொங்குநாடு ஹாஸ்பிட்டலோட மெயின் நியூராலஜிஸ்ட் டாக்டர் பிரஜித் சாரும் மெயின் நியூரோ சர்ஜன் டாக்டர் பாலச்சந்திரன் சாரும் வந்திருக்காரு. எல்லாருமே இன்னைக்கு ஈவெண்ட்ல at the same time fitness and youngsters மத்தியில பிரபலமாகவும் எஸ்பெஷலி ஒரு மேரத்தான் ரிலேட்டட் ஒரு ரன்னர் வரணும் அப்படின்னு தான் நாங்கள் யோசித்தோம். அப்போ எங்கள் மனசுல வேற யாருமே வரல, நம்ம சைலேந்திர பாபு சார் தான் வந்தார். ஸோ சார் வந்து இன்னைக்கு நம்மளுக்காக வந்திருக்காரு. மேரத்தானில் பார்ட்டிசிபேட் பண்ணி ரன் பண்ணவும் போறாரு உங்க கூட. So let's welcome our Sylendra Babu sir. உங்களை எல்லாத்தையும் மோட்டிவேட் பண்றதுக்காக சார் வராரு. Welcome sir, welcome on stage.
Thank you, Karthik, Dr. Karthik. Good morning, Kongunadu Hospital Marathon 2.00. So உங்க கூட இன்னைக்கு ஓட இருக்கு. அப்சல்யூட்லி. ஸோ உங்க எல்லாருக்கும் first of all congratulations. Congratulations எதுக்கு தெரியுமா? காலையில 5 மணிக்கு எந்திரிச்சிங்க பாருங்க, அதுக்கு தான். 4 மணி, ஓகே, இன்னும் ரொம்ப அதிகம். இதுக்கு என்ன பேருன்னா டிசிப்ளின். டிசிப்ளின். ஸோ டிசிப்ளின் இருந்ததுன்னா லைஃப்ல எதை வேணாலும் சாதிக்கலாம். என்ன டாக்டர், எவ்வளோ ஃபிட்டாக இருக்காரு பாருங்க டாக்டர். சிக்ஸ் பேக் எதனால வந்திருக்கு?
Discipline, discipline. ஒன்று தெரியுமா? நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் வந்திருக்கிறீங்க. நாங்கெல்லாம் சீனியர் சிட்டிசன்ஸ். டாக்டர் ராஜு, நான், எங்களுக்கு என்ன பேர் தெரியுமா? Senior citizens. Senior டீசெண்டாக சொல்கிறது, வயசானவங்கன்னு சொல்கிறதுக்கு பதிலாக ரொம்ப டீசெண்டாக சொல்கிறது சீனியர் சிட்டிசன்ஸ். ஆனால் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்திருக்கிறீங்க, nursing staff, doctors, college students, school students. உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்னட்ட இருக்குது. உங்களுக்கு ஒரு குட் நியூஸ். உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது இன்னும். என்ன தெரியுமா? உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய எதிர்காலம் இருக்கு. You have a great future. நீங்கள் என்ன ஜோசியம் பார்க்குற ஆளா சார் அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, எனக்கு தெரியும், உண்மையிலே தெரியும். ஏன் தெரியுமா? உங்கள்கிட்ட ஒரு பெரிய சொத்து இருக்கு. டாக்டர் ராஜுகிட்ட இல்லாத சொத்து, இந்த கோயம்புத்தூர்ல இருக்கிற பெரிய பணக்காரங்கிட்ட இல்லாத ஒரு சொத்து உங்கள்கிட்ட இருக்கு. என்ன தெரியுமா? நேரம், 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 டைம். இந்த வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் கழிச்சு இறந்து போயிடுவாங்க. நீங்க தான் மீதி இருப்பீங்க. இந்த கோயம்புத்தூர், தமிழ்நாடு, இந்தியா, உலகமே உங்களுக்கு தான். உலகத்துல வாழ்க்கையில மிகப்பெரியது என்ன தெரியுமா? ரெண்டு மூணு விஷயம் இருக்கு. ஒன்று ஹெல்த், நம்பர் 1 ஹெல்த், ஹெல்த், ஆரோக்கியம். நம்பர் 2 ஹாப்பினஸ், ஹாப்பினஸ். இவ்வளவு ஒரு 10 நிமிஷம் டான்ஸ் பண்ண பாருங்க. அவர் யாரு டான்ஸ் பண்ணி சொல்லிக் கொடுத்தது யாரு? ரொம்ப தேங்க்ஸுங்க. ஹலோ, கம் கம் கம். இவங்கெல்லாம் தான் நமது ஆசிரியர்கள், ட்ரைனர்ஸ். சூப்பராக ஆடினீங்க டான்ஸு. நாங்கள் உங்களுக்கு பார்த்து காப்பி அடிச்சு பார்த்தோம். ஓகே, நம்மளை ஒரு 10 நிமிஷம் மகிழ்வித்தார். உண்டா இல்லையா? He made us happy for 10 minutes. Happy. Thank you very much. Okay. So, மன மகிழ்ச்சிங்க. மன மகிழ்ச்சி என்பது ஒரு மனிதன் எவ்வளவு தூரத்துக்கு மகிழ்ச்சியா இருக்கும்னு நினைக்கிறானோ அந்த அளவுக்கு தான் மகிழ்ச்சியா இருக்கும். கோயம்புத்தூர்ல பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க, ரொம்ப சங்கடப்பட்டு இருக்காங்க. லாபம் குறைஞ்சு போச்சு, அதனால நான் சாக, எனக்கு சரியில்லை, மனசு சரியில்லை, நான் யாருக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டேன், நான் மட்டும் தான் வச்சுக்குவேன். மகிழ்ச்சி இல்லை. பணம் இருந்தாலும் மகிழ்ச்சி இல்லை. பதவியில் இருக்கிறவங்கெல்லாம் தொடர்ந்து இருக்க முடியுமான்னு யோசிக்கிறாங்க. மகிழ்ச்சி இல்லை. எந்த மனிதன் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா அது வச்சிருக்கணும்னு நினைக்கிறானோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கலாம். நம்ம இவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தா இப்போ I am extremely happy. ஏன் தெரியுமா? உங்களை பார்த்து நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறீங்க, நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன். மகிழ்ச்சி இருந்தால் மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், அன்பு இருந்தா கொடுக்கலாம், அறிவு இருந்தா கொடுக்கலாம், பணம் இருந்தா கொடுப்பாங்களா? கொடுக்கலாம், ஆனா கொடுக்க மாட்டாங்க. வீட்டுல வேலை பார்க்குற வேலைக்காரன் கூட கொடுக்க மாட்டாங்க ஒழுங்க. ஸோ இது மனித இனத்தினுடைய ஒரு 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 குணம். அதை விடுங்க. So health, wealth, happiness, friends, family, இதெல்லாம் மனிதனுக்கு மிகப்பெரியவை. ஆனால் எல்லாத்துலேயும் ரொம்ப முக்கியமானது நமது உடல் தாங்க. இந்த உடல் இருக்குல்ல, இதுதான் உலகத்திலே மிகப்பெரிய அதிசயம். இந்த உடல் உருவாகிறதுக்கு கேட்பாங்க, ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகணும்னா 10 மாசம்னு சொல்லுவாங்க டாக்டர்ஸ் எல்லாம். 10 மாசம்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு 360 கோடி ஆண்டுகள் ஆகும். 360 கோடி ஆண்டுகள். குழந்தை பிறக்கிறதுக்கு அப்பா அம்மா வேணும், அதுக்கு அம்மா வேணும், அதுக்கு அப்பா அம்மா வேணும், அதுக்கு அப்பா வேணும். 25 லட்சம் ஆண்டுகள் மனித இனம் தோன்றது. உங்க உடம்புல இருக்கிற டிஎன்ஏ எல்லாம் தோன்றதுக்கு 360 கோடி ஆண்டுகள்.
அவர் பாடி, நமது பாடி என்பது, நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன், இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருவது நமது பாடி தாங்க. இந்த உடம்பை விட மகிழ்ச்சி தரக்கூடியது உலகத்தில் எதுவும் கிடையாது. இந்த அழகான உலகத்தை பார்க்குறோம் பாருங்க, பின்னாடி பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை. கண்ணு நல்லா இருக்கணும், இல்லாட்டி பார்க்க முடியாது. பாட்டு போட்டாங்க, காது நல்லா இருக்கணும், அப்பதான் பாட்டு கேட்க முடியும் இல்லைங்களா? நீங்க எல்லாம் வந்து சினிமா பார்க்கக்கூடியவங்க வழக்கமா. கண்ணு காது கேட்கலன்னு வச்சுக்கோங்க, சினிமா பார்க்க முடியுமா? இந்த உலகத்துல எதுவும் பண்ண முடியாது. இன்னைக்கு கோவிட் நோயில பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் கிடந்தோம்னா அங்கே வர முடியுமா? உடல் நலம் இதே மாதிரி ஒரு சுகம் உலகத்தில் தரக்கூடிய எதுவும் இல்லை. அதே வேளையில உடல் நலம் கெட்டு போச்சுன்னா அதை விட ஒரு துன்பத்தை தருவது உலகத்துல எதுவுமே கிடையாது. ஒரு பல்லு வலி இருந்தா வர முடியாதுங்க இங்க. ஒரு தலைவலி இருந்தா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா? நம்ம எல்லாம் ஏன் சிரிக்கிறோம் தெரியுமா? நமது முகத்தில் இருக்கக்கூடிய சிரிப்பு காரணம் யார் தெரியுமா? டாக்டர் ராஜு. டாக்டர் ராஜு. இது போன்ற அறிவியல் மருத்துவர்கள் தான் இந்த கடந்த 500 ஆண்டுகள்ல மிகப்பெரிய கண்டுபிடிப்புங்க. ஹார்ட்ல பிளாக் வந்தாலே கொண்டு போய் சர்ஜரி பண்ணி சரி பண்ணி விட்டுறாங்க. இன்னைக்கு நான் ஓடுறேன் 5 கிலோமீட்டர், எனக்கு எந்த பயமும் கிடையாது. எனக்கு ஒருவேளை பெரிய ஹார்ட் அட்டாக் வந்தான்னா, வந்து போச்சுன்னா டாக்டர் ராஜு இருக்கார், காப்பாத்திடுவாரு, என்னை சாக விடவே மாட்டார். டாக்டர்ஸ் இருக்கிறாங்க நமக்கு என்பதுதான் நமக்கு மிகப்பெரிய. ஆனா ஒரு 100-200 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இல்லைங்க. மக்கள் எல்லாம் புழு மாதிரி செத்தாங்க, புழு மாதிரி. பயங்கரமான நோய், காலரா நோய், ஸ்மால் பாக்ஸ் நோய், டைஃபாய்டு நோய், போலியோ நோய் பண்ண வராது. 5 கிலோமீட்டர் ஓடினீங்கன்னா பெரும்பாலும் நோய் வராதுங்க. அது கூட டாக்டர் சொல்றாங்க. இதெல்லாம் அறிவியலில் வந்தது. எனவே நோய்களை தடுப்பதற்கு, டயபெட்டிஸ், ஸ்ட்ரோக் இது போன்ற நோய்கள் தடுப்பதற்காக ஒரு நல்ல மேரத்தான் வந்திருக்கிறீங்க. உண்மையிலே இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நிஜ கதாநாயகர்கள் நீங்க தான். You are the real heroes of today. இன்னைக்கு நிஜ கதாநாயகர் நமது doctor Raju for organising this wonderful marathon. அதே வேளையில கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். நான் ஒரு போலீஸ் அதிகாரி, ரோட்ல மோட்டார் சைக்கிள் ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டுட்டு ஓடுங்க. நாங்கெல்லாம் சைக்கிள் ஓட்டுறோம், சைக்கிள் ஓட்டுறதே ஹெல்மெட் போட்டு தாங்க ஓடுவோம். ஆனால் பாருங்க, காலையில் எந்திரிச்சு அப்பா அம்மா 2 பிள்ளைகள் சர்வசாதாரணமாக போகிறாங்க, ஹெல்மெட்டே இல்லை. என்னை பார்க்கும்போது, எனக்கு அவங்கள பார்க்கும்போது ஒரு போலீஸ் அதிகாரிங்கிற முறையில் ஒருவேளை இவங்கெல்லாம் தற்கொலை படைகளாக இருப்பாங்களோ. நேற்றுக்கு ஞாபகம் இருக்குங்களா? எனக்கு கூட்டிகிட்டு வந்தார் செந்தில், கூட்டிட்டு வந்தாருங்க. ஒரு ஆள் முதல் இந்த பக்கம் போனார், ஒரு பஸ் இடிக்கிற மாதிரி வந்தது. இந்த பக்கம் போனார், ஒரு கார் வந்து ஒரு இன்ச்சு தாங்க, அங்கே காயிலாக இருப்பார். தலையில ஹெல்மெட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான் இப்போ ஸ்ரீலங்கா போயிட்டு வந்தேன். 4 பல்கலைக்கழகங்கள்ல மாணவர்கள் மத்தியில் பேசிட்டு வந்தேன். ஒட்டுமொத்த ஸ்ரீலங்கா சுற்றி பார்த்துட்டு வந்தேன். ஒரு மனிதனை கூட ஹெல்மெட் போடாமல் ரோட்ல பார்க்கவே முடியலைங்க. மோட்டார் சைக்கிள் அப்பா அம்மா 2 பிள்ளைங்கன்னா 4 ஹெல்மெட் போட்டிருக்காங்க. சீரியஸ்லி தான் போய் சொல்றேன், மனை பாருங்க. ஸ்ரீலங்கா அங்கே உள்ள தமிழ் மக்கள் ஹெல்மெட் போடுறாங்க, பாதுகாப்பா இருங்க. இப்போ எல்லாமே சைபர் மோசடி தாங்க. உங்க வீட்டில் வந்து உங்க வீட்டை உடச்சி உங்க பியூரோ உடச்செல்லாம் பணம் திருட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட பேசியே உங்க பேங்க்ல உள்ள ஒட்டுமொத்த பணத்தை திருடிட்டு போயிடுவாங்க. இப்போ நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், என்னுடைய ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பாருங்க. கல்யாணம் ஆகணும்னு சொல்லி இன்னைக்கு உலகத்துல பெரிய பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் கல்யாணம் தான்.
திருமணம் ஆகிறதா பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்போ matrimonial.com ஒரு அம்மா கூப்பிடுறாங்க. Hi, good morning, I saw your biodata, it's looking nice, I like you, I will share my biodata. ஒன்று இவர் பயோடேட்டா ஷேர் பண்றாரு. நான் 50,000 சம்பளம் வாங்குறேன், அது இது ஆன போறேன். அந்த அம்மா ஒரு போட்டோ அனுப்பிச்சு கொடுக்குது. இவருக்கு பிடிச்சி போச்சு, கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா அப்பா அம்மாட்ட பேசணுங்கிறாரு. அப்பா அம்மா உங்கள்ட்ட பேச மாட்டாங்க சார், உங்களுக்கு வருமானம் கம்மி, எங்க தம்பி எங்க அண்ணா இருக்கிறார் அமெரிக்காவில், அவர்கிட்ட பேசுங்க, அவரை கன்வின்ஸ் பண்ணுங்கன்னொடனே அவர் அந்த அண்ணா கிட்ட பேசிட்டே இருக்காரு. அவர் வந்து ஷேர் ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்காரு. அவர் சொல்றாரு, கல்யாணத்துக்கு 20 லட்சம் ரூபா ஆகும், நீங்க 50,000 சம்பளம் வாங்கி என்ன பண்ண போறீங்க, அப்பா அம்மா கன்வின்ஸ் பண்ணணும், எனவே ஒரு ஷேர் ட்ரேடிங் பண்ணி கொஞ்சம் வருமானத்தை கூட்டுவோம் அப்படின்னு ஒரு 5,000 ரூபா போடுங்க. அவர் 5,000 போட்டாரா, அடுத்த நாள் 6,000 ஆகி போச்சு. அந்த பணத்தை திருப்பி எடுத்துட்டாரு.
தெரிஞ்சு பண்றாரா தெரியாம?
அப்படியே 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் சொல்லி 15 லட்சம் போட்டுட்டாருங்க. இப்ப அது அவர் கணக்குல 45 லட்சம் ஆகி போச்சு. திருப்பி எடுக்கணும்னு சொன்னா அவன் சொல்றான் 10% இதுக்கு கமிஷன் கட்டணும். அதுக்கு 4 லட்சம் ரூபான்னு சொன்ன உடனே இவன்ட காசு இல்லை, பயம், இவருக்கு வந்து பயம் வந்து போச்சு, சந்தேகம் வந்து போச்சு. அந்த அம்மா சொல்லுது, சும்மா கட்டுங்க, கல்யாணம் தானே பண்ண போறோம், எங்க அண்ணன் நல்லவன் தான், நல்ல கம்பெனி தான் சொல்லிட்டு 4 லட்சம் ரூபா கட்டுறதுக்கு வசதி இல்லைன்னா நான் 1 லட்சம் கட்டுறேன் உங்களுக்கு. எல்லாமே போயிங்க, அந்த அக்கௌண்ட் காட்டுற பணம் எல்லாமே செட்டப் புரியுதுங்களா, எல்லாமே அரேஞ்சு. அதுல 3 லட்சம் கட்டுற, அந்த அம்மா 1 லட்சம் கட்டுற மாதிரி கட்டிங்க, அப்படி 15 லட்சம் ரூபா காலி. இப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, எல்லாமே நம்ம தொலைச்சிட்டோம். அந்த பொண்ணு போட்டோவே கிடையாது, ஒரு அழகான சினிமா நடிகை போட்டோ தான் அது, கர்நாடகா சினிமா நடிகை, அது மாடல். இப்போ யோசிச்சு பாருங்க, மனநலம் கெட்டு போச்சா? மனநலம் ரொம்ப முக்கியம். இப்போ இன்னைக்கு Kongunadu super speciality hospital doctor Raju இது போல ஒரு மரத்தான் ஏன் ஏற்பாடு பண்ண தெரியுங்களா? ஒருவேளை மனநலம் நமக்கு வந்து சங்கடமா இருக்கு, மன அமைதி இல்லை, நமக்கு வந்து மன நோய் இருக்குன்னா கூட காலையில ஓடினா போதும். Am I correct doctor? காலையில 1 மணி நேரம் ஒரு ஆள், நேற்றுக்கு சத்தியமா சொல்றேங்க, ஒரு ஆள் வந்து தற்கொலை பண்ணிட்டார். என் ஃப்ரெண்டு பணம் தொலைச்சிட்டார், தற்கொலை பண்ணிட்டார். அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, கவலைப்படாதீங்க சார், கவலைப்படாதீங்க, வாங்க ஓடுவோம், திருப்பி வாழ்க்கையை அமைப்போம், ஒரு போறது போது போயிட்டு போதுங்க, 2 வீடு இருக்குல்ல, ஒரு வீடு போதும், நம்ம நல்லா இருக்கலாம் சொல்லியா தேத்துறாரு. வாக்கிங் வாங்க, ரன்னிங் வாங்க, ஓடுனா வாழ்க்கையை மீண்டும் அமைக்க முடியும். ஒரு வேளை தடுமாறி விழுந்துடும்னு வச்சுக்கோங்க, ஏமாந்துடும்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில வெற்றி இல்லைன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை பெரியது. ஸோ திருப்பி ஓட முடியும். வந்து ஓடணும். எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். டாக்டர் ராஜு அவர்கள் 375 பெட் ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கிறாரு. நமக்கெல்லாம் உடல் நலம் தருவதற்காக புதிய ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஒரு பெட் ஹாஸ்பிட்டல் தயார் பண்ணிட்டு இருக்காரு. நமது ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் அவங்க கவனிச்சுக்குவாங்க. நம்ம செய்ய வேண்டியது என்னது? காலையில 1 மணி நேரம் ஓடுறது மட்டும்தான். இது மட்டும் நம்ம பண்ணா போதும். இதை மீறி வரக்கூடிய நோயாளை பார்க்கறதுக்கு டாக்டர் இருக்கிறாங்க. Let us run together. உங்க கூட நான் ஓடுறேன். Let us enjoy the run. ஸ்லோவா ஆரம்பிங்க.